அஞ்சான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் பண்ணோம் இப்போ மறுபடியும் ரீ எடிட் பண்ணி நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகுது உங்களுடைய அன்பும் சப்போர்ட்டும் எப்பவும் எங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் நீங்கள் கொஞ்ச நேரத்தில் படத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் படம் பாருங்கள் நான் பேசுறதை விட உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லிவிட்டு நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் சார் வணக்கம் சார் வணக்கம் வாழ்த்துக்கள் நன்றி கவிதா கவிதா

ஹவர்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் இருந்துச்சு அதில் ஒரு முப்பத்தாறு நிமிஷம் குறைச்சிருக்கு ரெண்டு மணி நேரம் படம் இப்போ ஒரு படத்துடைய லென்த்து குறைச்சிட்டா மட்டுமே ஒரு படம் எப்பயுமே நல்லா வந்துடாது நம்மளுடைய நோக்கமும் லென்த்து குறைக்கிறது மட்டும் இல்லை நீங்கள் படம் பார்த்தா தெரியும் ஃபஸ்ட் வருஷனுக்கும் இப்போக்கும் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அது நீங்கள் பார்ப்பீங்க லைட்டா சூரிய இல்ல சூர்யா மட்டும்தான் இருக்காரு சார் படம் ரீரிலீஸ் சூர்யா சார் சம்மந்தம்லாம் என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட பேசினீங்களா சிவகுமார் சாரு அப்புறம் அம்மா அவெல்லாம் வந்து படம் பார்த்தாங்க அவர் வந்து ஊட்டியில் இருக்காங்க சாரு இன்னும் வந்து ஒரு படம் பார்க்கல நான் கேட்டிருக்கேன் நாளைக்கு ஏதோ ஒரு டயத்தில் பார்க்கலாமான்னு சொல்லி சந்தர்ப்பம் அமைஞ்சால் நாளைக்கு இல்லை ரிலீஸுக்கு பிறகு பார்ப்பாங்க அந்த கேள்வியை நானே சொல்லிட்டுமா சொல்ல சொல்ற இன்னும் ரெண்டு மைக் வச்சுக்கலாமே ஒண்ணுதான் இருக்கா இல்ல விஜயோட படங்கள் தொடர்ந்து ரீரிலீஸ் ஆகிட்டு இருக்கு போன வாரம் வந்து விஜயும் சூர்யாவும் நடிச்சு படமும் ரீலீஸ் ஆகுது இந்த வாரத்துல இருந்து நீங்க சூர்யாவோட படத்தை ஆரம்பிச்சு வைக்கிறீங்க சோ ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி அரசியல்ல இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சேர்ந்து அதுக்கு நீங்க பிள்ளையா சொல்லி மாதிரி போடுறீங்களா அஞ்சான் பத்தி பேசலாமா சார் நீங்களே பல படங்கள் கொடுத்துருக்கீங்க ஹிட்டும் கொடுத்துருக்கீங்க ஏன் இவ்வளோ கேப்பு ஏன் இந்த படத்தை ரீலீஸ்க்கு வரணும் அடுத்த புதுசாக நீங்களே இறங்கலாமே சூர்யா வச்சேன் நம்ம கேப்புன்னா வாரியர் பதம் பண்ணோம் தெலுங்கில் பண்ணோம் தமிழில் டப் பண்ணணும் அடுத்து வந்து மகாபாரதம் பண்ணுறதுக்கான ஒரு சின்னதாக பெரிய ஒர்க்கில் இருந்தோம் அது கரெக்டாக ஆர்ட்டிஸ்ட்டு பட்ஜெட் ரொம்ப பெருசு ரெண்டு வருஷமாக அந்த ஒர்க்கில் இருந்தோம் அது ரொம்ப நாள் போயிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் டப்புனு ஒரு வேற ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங் வித்யாச பையன்தான் ஹீரோவா பண்றாங்க அது மேப்ரல்ல சௌட்டி உங்க வருமா ஹீரோ ஏன் அத கேட்குறீங்க நம்ம பொண்ணு வாய்ஸ் பயமா இருக்கு டப்பிங்ல பண்றாங்க டப்ப டப்பிங் பேசிட்டுகாங்க அவங்க விருப்பrndச்சுனா எல்லாரும் ஏ உண்டு அவங்களுக்கு இது தேட்ரிக்கல் தான் சார் பஸ் அப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ஓடிடி யார் வாங்கினாங்களோ அவங்க விரும்புனா இந்த வருஷனையும் மறுபடியும் போடலாம் சார் குட் ஈவினிங் சார் வணக்கம் ஆனந்தம் ரன் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லா ஒரு ஸ்டோரி வருது சார் சூர்யா சார் இந்த படங்களுக்கு அப்புறமே வந்து வக்கீல் ரோலு போலீஸ் ரோலு இப்ப பிரசண்டா இப்ப வக்கீல் ரோல் நடிச்சிட்டு இருக்காரு சார் இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை இவ்வளவு வருஷம் கழிச்சு பண்றீங்களா சார் நீங்க வேற மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்து பண்ணணும் திங்கிங் இருந்து சார் சார் கேங்ஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அவர் என்ன சொன்னார் சார் சினிமால ஒரு பெப்பியான ஒரு மூடான ஒரு நான் விரும்புற மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு ஒரு கேங்ஸ்டர்ஸ் படம் நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு தேட்டர்ல உட்காந்து படம் பார்த்தப்ப என்ன மாதிரி செய்யலாம் அப்படியும் சொல்லி ஒரு ஆசையில பண்ற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி கதை தோணுது இல்லை தோணா எப்பயாவது நம்ம பண்ணுவோம் இது ரீஎடிட் பண்றதுக்கு காரணமே என்னன்னா உங்களுக்கு தெரியும் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையா அதிகமா ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம் மொத முத நம்ம தான் ஓகேவா ஆஹ் இப்போ உண்மையா ரசிச்ச ஒரு சிலர் இருக்காங்களா இப்போ பார்த்தாலும் இந்த பதினோரு வருஷத்துல எங்கேயாவது மீட் பண்ணும்போது ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க எனக்கு பிடிக்கும் சார் எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்னே தனித்தனியாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அது மாதிரி சின்ன பையன் இருந்தான்னா சார் இவன் அஞ்சு தடவை பார்த்துருக்கான் சார் என் பையன் உங்க படத்தை ஸ்டிக்கை வாயில வச்சுட்டு இப்படி எடுப்பான் சார் டே சொன்னாக்கலா குத்திக்க போறட்டான்னு சொல்லுவேன் சார் நான் இந்த படம் யோசிச்சப்போ நான் சின்ன வயசாக இருந்தப்போ ஒரு படம் பார்த்தா என்ன மனநிலைக்கு பார்ப்பனும் அந்த மனலிக்கு தான் படம் பண்ணது இது உலகமாக கதை அப்படி புரட்டி போட்ட மாதிரி படம் நினச்சிட்டுலாம் பண்ணல ஒரு படம் அவ்வளோதான் ஆனால் சூர்யா ஃபேன்ஸுக்கு நேற்று அவங்களோட மீட் பண்ணேன் நான் என்னென்னலாம் நினச்சி பண்ணனோ அது எல்லாமே அவங்களுக்கு கனெக்ட் ஆகிந்திருக்கு ஒரு ஹீரோவா அவர் எப்படி இப்படிலாம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது இருந்திருக்கு ரியலா எனக்கு பிடிச்சது சார் சொன்னாங்க அவங்க அந்த குட்டி பசங்க பதினோரு வருஷம் கழிச்சு அவங்க உண்மையா ரியலா ரசிச்ச சூர்யா ஃபேன்ஸ் இவங்களுக்கெல்லாம் தான் இந்த படம் எங்க திருப்திக்காகவும் அந்த காலகட்டத்தில் திருப்பதி பிரதர்ஸில் போஸ் மாதிரி ஒரு புடிசர் இல்லா இவ்வளவு பெரிய பட்ஜெட்டாக படம் பண்ணியிருக்க முடியாது மிகப்பெரிய பட்ஜெட் அப்போ சார் பாம்பேல மட்டுமே நூற்றி இருபது நாள் ஷூட்டிங் கோவா பாம்பேல சேர்த்து அப்படி ஒத்துக்கிட்டு கண்டினியூவாக அப்போ திருப்பதி பிரதர்ஸ் உங்களுக்கு தெரியும் சின்ன படம் பெரிய படம்னு சொல்லி கோலி சோடா மஞ்சப்பை வழக்கியன் சதுரங்க வேட்டை கும்கி கண்டினியூவாக அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி முருகன் எத்தனை படம் வேட்டை அப்படி இருந்த ஒரு கம்பெனி ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா ஒரு விதமான ஒரு கோபம் ஒரு வெறுப்பு ஒரு பொறாமை எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும் அதையும் தாண்டி நம்ம மேலே வந்து பேரன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க நம்மளுடைய அன்பு எனர்ஜி உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டே போகணும் நான் முத முத நம்மளை அப்படி அடித்தவங்க இப்போ தயவு தாச்சினையுமே இல்லாமல் எல்லாருமேலேயே அது இருக்கு உன்னை விட நான் எவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தை பயன்படுத்துறேன்னு தெரிஞ்சுக்க ஆகிட்டாங்க எனக்கு பயமே இல்லை இப்போ என்ன தெரியுமா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட பெரிய கெட்ட வார்த்தை புதுசாக பயன்படுத்த போவதில்லை இப்படி நீங்கள் சிலர் வந்து போறாங்கடே நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியாங்க இது வெற்றி தோல்விக்காகவே நான் யோசிச்சு வரல ஒரு இது ஒரு எங்க நாங்கள் விரும்பினோம் நாங்கள் ரொம்ப பிடிச்சிதான் இந்த படத்தை எடுத்தோம் ஒரு படம் நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டு மாதிரி மாறலாம் ஆனந்த மாதிரி ஆகலாம் சண்டை மாதிரி ஆகலாம் நம்ம கையில் இல்லை ஒரு வேலை செய்கிறோம் அது எவ்வளவு எவ்வளவுக்கு போகுதுங்கிறது ஆடியன்ஸ்கிட்ட வந்த பிறகுதான் தெரியும் எல்லாம் சொன்ன குறைகள் ஆடியன்ஸுங்கிட்ட இருந்து வந்த ஃபீட்பேக் எல்லாம் வச்சு ஒரு எடிட் பண்ணியிருக்கேன் ஒரு டைம் பத்தலை அந்த நேரத்தில் டேட் போட்டாச்சு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துன்னு யூடிவி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த ரிலீஸ் பண்ணணும்னு பர்ஸ்டாப் செகண்ட் ஆஃப் சேர்ந்து பார்க்க கூட நேரம் இல்லாமல் இருந்துச்சு எனக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா நண்பர்களும் இந்த படத்தை போட்டு காட்டினேன் தொடர் வெட்டியில் இருக்கப்ப பிரச்சனை என்னென்னா இவருக்கு தெரியாததா இவரே திரு ஹிட்டு கொடுக்குறாரு அப்படி பேசாமல் போயிடுவாங்க இது ஒரு மாயையான உலகம் தோத்தாளுங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாக சஜஷன் கொடுப்பாங்க சார் நீங்கள் அசன்டே அட்ரஸ்லாம் பழைய நேரத்தில் வச்சுக்காங்க சார் மாற்றுங்க சார் இதுவே ஜெயிச்சா அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களாம் வச்சுருக்காங்க சார் அவரு வேறு மாதிரி சார் அப்படிம்பாங்க கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க சார் மாறி போச்சு சார் நீங்கள் உணவு மாறணும் சார்மாங்க அதனால இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு உலகம் நம்ம வெற்றி தோழிக்காகலாம் அந்த படத்தை வந்து சவால் விடுறதுக்காக அந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணல இது வரைக்கும் கேட்ட எல்லா முக்கியமான விஷயங்களை வச்சுட்டு நல்ல டைம் இருந்துச்சு நம்ம நினச்சப்போ எடிட் பண்ணலாம் கீழே எடிட் சுட்டிட்டு இருந்துச்சு போ சார் ரொம்ப விரும்பினார் நம்ம கம்பெனியில் இருக்கிற கனகு வெங்கடேஷ் என் அஸ்டின்ஸ் பிரபு அப்புறம் வந்து விஷ்ணு சக்கரை எங்கள் மேனேஜர் எல்லாமே அப்பப்போ என்னை கூப்பிடுவாங்க இந்த மாதிரி ஒன்று எடிட் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு இது பெரிய ப்ராசஸ் ரெண்டு வருஷமா நடந்துச்சு அதுக்கப்புறம் ஆண்டனி வந்து பார்த்தாரு அவரும் சின்னதாக ஒரு இது பண்ணார் என் உங்கள் ஃபேன்ஸுக்கெல்லாம் போட்டோம் எப்பயும் போல எல்லாரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு என்ன சார் இப்போ போடுறது எனக்கு அப்போவே தான் சார் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க அவங்களுக்கு இப்பயும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க பார்க்கலாம் இதுக்கப்புறம் ஒரு உங்ககிட்ட நான் இந்த பொறுப்பை படைக்கிறேன் நீங்கள் படம் பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன் நீங்கள் தான் இன்னும் சரியாக எடுத்துகிட்டு போகணும் இதை நன்றி சார் எனக்கு அப்பவும் பிடிச்சிருந்தது எனக்கு கூட நீங்க சொன்ன மாதிரி அந்த ட்ரோல் தான் இந்த படம் அப்ப அந்த அளவுக்கு ஜெயிக்காம போனதுக்கு காரணமோன்னு

சார் வணக்கம் சார் வணக்கம் தொடர்ந்து வந்து ரஜினி கமல் விஜய் அஜித் சூர்யா போன்ற படங்களை வந்து சின்ன படங்கள் வீக்லி பத்து படம் வருது அந்த வந்து தொடர்ந்து ரிலீஸ் நீங்களும் அந்த வரிசையில பண்றீங்க இது வந்து சின்ன படங்கள் வந்து இந்த படங்களை பண்றதுனால பாதிக்கப்படாதா இப்ப எந்த சின்ன படம் வருதுங்க தொடர்ந்து வீக்லி பத்து படங்கள் வந்துட்டு இருக்கு சார் அது சின்ன படம் பெரிய படம் ரெண்டும் வந்துட்டு தான் இருக்கும் இப்ப இல்ல அழகி படத்தை அவர் சொன்னார் என் சின்ன படத்துக்கு தேர் தேரமாட்டிங்கனா தங்கர் பச்சன் எல்லா கட்டகட்டத்தையும் இதுதான் இருக்கும் பெரிய படம் சின்ன படம்னு தேற்று வந்த பிறகு தானே நீங்க பட்ஜெட் வச்சு சொல்றீங்களா யாரும் முடிவெடுக்கிறது ஃபேமிலி வந்துச்சு அது சின்ன படமா பெரிய படமா அதே காலகட்டத்தில் மிகப்பெரிய படம் கூட வந்திருக்கும் வந்த பிறகு எது பெரிய படமா மாறும்னு கண்டென்ட் வைஸாக தான் இருக்கு அந்த கணக்கே கிடையாது ரெண்டு தேட்டில் போடுவாங்க அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுதான் பெரிய தேட்டுக்கு மாறும் கோலி சோடாவும் அதே நேரத்தில் வேற பெரிய படமும் வந்துச்சு கோலி சோடாவை வந்து தேட்டே தரமாட்டேனாங்க இப்போ சத்யந்தேட்டில் சின்ன தேட்டில் போட்டோம் ஒரு வாரம் கழிச்சு அந்த பெரிய படம் சொன்னப்பட்ட படம் சின்ன தேட்டுக்கு வந்துச்சு நம்ம படம் பெரிய தேட்டுக்கு போச்சு சத்தரங்க வெடி அப்படிதான் அப்படி தான் அதனால வந்து என்னன்னா சின்ன படம் பெரிய படங்கிறது தேட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான்

கண்டென்ட் வைஸ் அதாவது நான் அந்த கணக்கில் குறைக்கல சார் இது வந்து படத்தில தாண்டி ஒரு சின்ன விஷயம் டவுட்டுக்காக தான் கேட்குறேன் சுபாஷ் சார் வந்து எலெக்ஷனில் போட்டிடுறாரு ப்ரொடியூசர் கவுன்சில் எலெக்ஷனில் நீங்களும் போட்டிடுறீங்களா அந்த எலெக்ஷன் வேணாம் இந்த எலெக்ஷன் வேணாம் அஞ்சாறு மட்டும் லிங்கசாமி சார் அஞ்சான் அஞ்சானுக்கு பிறகு வந்து கங்குவாதான் அதிகமாற்றால ஆச்சு சார் அதனால சூர்யா சாரை வந்து டார்கெட் பண்ணி ஒரு குரூப் இருக்கு அப்படி அப்படி எனக்கு பர்டிகுலரா சொல்ல தெரியல ஒரு மிக சரியான படம் வந்திருந்தா நான் பர்சனலா சொல்றேன் நான் இந்த படம் இல்லாம டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்ண படமாக அந்த நேரத்தில் ரன்னு வந்துருந்துச்சுன்னா சண்டை கோழி வந்துருந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணாலும் படத்தை நிறுத்திருக்க முடியுமா ஜனங்க பார்த்துட்டே தான் வந்திருப்பாங்க நம்மளும் சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் நான் அதை நூறு பர்சன்ட் ஒத்துக்கிறேன் அவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் மிக சரியான படத்தை நான் பண்ணிட்டு அதை வந்து எல்லாருமே திட்டாங்க அப்படி படிப்போட நான் விரும்பலை நம்ம செயலியும் மிஸ்டேக் இருக்கு அந்த மிஸ்டேக்கை அவங்க கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சி இந்த பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்கள் சொல்லி பர்சனலாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு சந்தோஷம் வேணும்ல ஒரு ஆள் தொடர்ந்து ஜெயிக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும் பாவம் அதனால வந்து நானும் தப்பு பண்ணியிருக்கேன் அந்த தப்பை பல மடங்கு அவங்களும் இப்ப அப்போ நம்மளை மட்டும் நினச்சோம் எசாம ஒதுங்கி எல்லாமே வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது எனக்கு சப்போர்ட்டா வந்து வெங்கட் பிரபு கூட திட்டு வந்துச்சு அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் எனக்கு பிடிச்ச மிக முக்கியமான டயட்டரை அப்படி அடிக்கும் போது கூட நானும் உள்ள போய் எந்த சப்போர்ட் பண்ண முடியாது ஏன்னா முகம் தெரியாதவங்களோட எப்படி சண்டை போடுறது இப்போ மணிரத்ன படம் சங்கசார் படம் எவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருந்தாலுமே இதை சிக்காத இல்லை எல்லாருடைய மரியாதையையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கணும் இன்னும் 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 பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த நெகட்டிவிட்டி வந்து தயவு செஞ்சு சினிமா இருந்தாதான் தான் நம்ம எல்லாரும் இருக்க முடியும் ஒரு எக்ஸ்பிரியம்ஸ் சங்கசார் இருக்கும்போது அவ்வளவு நியூ டேரக்டர் பண்ணார் திருபதி இருந்தாதான் ஒரு கோடி சோடா வழக்கேன்னு சந்து மாதிரி படங்கள் வரும் அவர் கொஞ்சம் படங்கள் பண்ணுவார் நல்ல சரியான மனதில் இருக்கிற சரியா சினிமாவை நேசிக்கிற அவங்க இங்க இருக்கணும் கண்டிப்பா எல்லா படமும் சல்ல படம்னு உலகம் மொத்தம் எந்த டைமும் எடுத்ததில்லை நம்ம ஒரு ட்ரை பண்றோம் ஒரு முயற்சி எடுக்கிறோம் நல்ல படம் எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சு யாராவது எடுப்போமா இந்த வேலையை மட்டும் சொல்லாம காசுக்காக பணத்துக்காகவோ ஒரு நிமிஷம் கூட ஒரு ஷார்ட் கூட யாராலையும் எடுக்கவே முடியாதுங்க நம்ம நாங்களே ஏமாந்துடுறோங்க உங்களை நாங்கள் படம் எடுக்கிறது இல்லை ஒரு பிறகு எனக்கே படம் போட்டு பார்க்கும்போது தெரியும் அதனால வந்து என்னன்னா நம்ம கையில் அது இல்லை அது அது ஒரு மேஜிக் அது அது அமைஞ்சு அப்படி எல்லாம் வரணும் அப்படி வர்ற படங்கள் வந்து நூறு பர்சன்ட்டு போயிடுது இந்த மாதிரி சில படங்கள் வந்து அப்படி ஆகுது பார்க்கலாம் இந்த இந்த வாட்டி ரிலீஸ் பண்ணுறோம்ல இது ஒரு அனுபவம் இது வெற்றி தொழிலாம் தாண்டி

அது வந்து ப்ரெஸ் மீட் கிடையாது சன் டிவியில் நான் கொடுத்த இன்டர்வியூ அது இந்த படத்துக்காகவே கொடுக்கல இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி எந்த கதைன்னே முடிவாகலை அப்போது ஒரு பேட்டியில் சொன்ன ஒரு வார்த்தை அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க அதை எடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க அவ்வளோதான் மற்றபடி வந்து ஒரு விட்டேத்தியா ஊர்லேருந்து வெட்ட வெளிச்சமாக யாருமே தெரியாத வந்த ஒரு ஆளுக்கு காரன்பிரண்டா ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன தப்பு உங்க பாயிண்ட் ஓவர் ஒவ்வொரு கான்பிடண்டா இருக்கலாம் எனக்கு கான்பிடண்ட்டுங்க நான் சொல்லுவேன் பேசுவேன் சாதாரணமா சின்னதா ஒரு பத்திரிகைக்காரனா இருந்து வந்து இவங்களுக்கு என்ன முன்னாடியே வந்து ரெட் கார்பட் ஒடிச்சு வா சினிமாவுக்கு நேரம் கூப்பிடுறாங்களா இப்படி ஒண்ணுமே இல்லாம வந்து செய்யற எல்லாருக்குமே டி ராஜேந்தர் பேசும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு காண்ட மாதிரி தெரியும் இங்க எல்லா டயட்டுக்குமே அப்படி ஒரு அது இல்லாத யாருமே வந்து கிரியேட்டராகவும் டயட்டாகவும் இருக்கவே முடியாது ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்க எவ்வளவு பேர் ஜெயிக்கிறாங்க இங்க ஏன் அதுக்கு முன்னாடி ரன்னு ஆனந்தெல்லாம் பண்ணலையா சண்டை கோழி பண்ணலையா சண்டை கோழின்னு சாதாரண ஒரு ஹீரோ வச்சு அவ்வளவு பெரிய கிட்டு கொடுக்கலையா அது இல்லை

இன்டர்வலுக்கு அப்புறம் உள்ளது முன்னாடி போட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் பின்னாடி போட்டேன் ஆர்டரை மாத்தினேன் அதனால அது சக்சஸா போய் கலெக்ஷன்ல ரொம்ப சூப்பரா போச்சு சொல்லுங்க அதே மாதிரி அந்த அந்த ஜிம்கான வேலை இதுல பண்ணிருக்கலாம் நீங்க பாருங்க இவரை நான் மறக்கவே முடியாது என் லைஃப்ல இவரை மறக்கவே மாட்டேன் என் லைஃப்ல என்னுடைய முதல் விமர்சனம் ஆனந்தத்துக்கு இவர் கண்ணீர் இவர் தாரதாரையா இவர்கிட்ட வந்து பொங்கி அழுத கண்ணீரை வந்து நான் வந்து நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கிற தேட்டர்ல நானும் இந்த படம் என்ன செய்ய போகுதுங்கிற ஆர்வத்தோட அந்த படத்தை போயெல்லாம் வெற்றி தொழிலை பற்றி நான் கவலையப்பட்டது இல்லை ஒரு படம் பண்ணுறோம் என்னோட உணர்வுகளை சொல்றேன் அந்த மூடோட தான் நான் அந்த படத்தை எடுத்தேன் அந்த படத்துக்காக போய் உள்ள பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது சைட்ல திரும்பி பார்க்குறேன் இவர் தேம்பி தேம்பி அழுதுட்டு இல்ல இல்லை படம் பார்த்துட்டு அழாம இருந்தாங்கன்னா அவங்க வந்து மனசே இல்லை நடத்தும் மிக சரியான படத்தில் வந்து சரியான கண்ணீர் வந்து தான் தீரும் அது எனக்கு பெரிய சிம்டம்ஸ் எனக்கு இவர் அழுது அது என்னங்க அப்படியா முழுக்காவும் அப்படி சொல்லிட முடியாது ஏன் வரல அத சொல்லுங்க ஒத்துக்கிறேன் பண்ணுவோம் பாப்போம் இல்லைங்க சார் சார் ரீ ரிலீஸ் எல்லாமே போடுவாங்க நீங்க இப்ப சமீபமா எடிட்டிங் ஏதாவது கத்துட்டு இருக்கீங்களா ஏன்னா ரீ எடிட்னு சொல்லி ஒரு ஸ்டார்லாம் கொடுத்துருக்கீங்க ம் எடிட் நான் வந்து நம்ம வந்துங்க நம்மளுக்கு நம்மளே எல்லா வேலையும் கேமரா கேமராமேனா நான் என்ன வந்து லிரிக் ரைட்டரா நான் என்ன மியூசிக் ரைக்டரா நான் என்ன எடிட்டரா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்ச தான் டைரக்டர் நம்ம கூட இருக்கிற எடிட்டர்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம் ரீஎடிட்டர்னு வார்த்தை ஏன் போடுறோம்னா அது இதில் நடந்திருக்கு நீங்கள் படம் பார்ப்பீங்க பார்த்தது பிறகு அதை பற்றி நீங்கள் எழுதுவீங்க பாருங்கள் லிங்கசாமி சார் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா லிங்கசாமி சார் வந்து பெரிய கிரியேட்டரு ஆனந்தம் படம் அவ்வளவு பெரிய ஹிட் ரன் அவ்வளவு பெரிய ஹிட் அவ்வளோ பெரிய படைப்பாளி இருந்தாரு அவர் தயாரிப்பாளர் ஆனனாலதான் அவருடைய அந்த உழைப்பு அவருடைய இதெல்லாம் வந்து வேற இதுக்கு போயிட்டு நிறைய பிரசாத்தினால வந்து அவருடைய கிரியேட்டிவிட்டி மாறிட்டு அப்படிங்க தயாரிப்பாளர் ஆனதுக்காக ஃபீல் பண்ணுறீங்களா அது உங்க வாழ்க்கை அவங்க எல்லாம் பாதிப்பு ஏற்படுத்திக்கலாம் என்னமோ டைரக்டரா வந்து நான் மட்டுமே ப்ரொடியூசர் ஆனா கேக்குறீங்க ஏவிஎம்ஏப்டிபி டேரக்டர் அப்புறம் தான் ப்ரொடியூசர் நம்ம இவர் வந்து ஸ்ரீதர் சார் பாலச்சந்திர சார் கவிதாலயா மணிரத்ன சார் மெட்ராஸ் இந்தியா மொத்தமும் உலகம் மொத்தமும் நல்ல படம் எடுக்கிற சினிமாவை நேசிக்கிற ரெண்டும் வெவ்வேற இல்ல ரெண்டு ஒண்ணுதான் தம்பி உடையான் அஞ்சான் அஞ்சான் அன்னைக்கு சொல்லணும்னா போஸ் தான் சொல்லணும் அவர் இருக்கார் பக்கத்துலேயே எல்லாத்தையும் அவர் பாத்துக்கிறாரு அதனால வந்து எனக்கு எந்த சிரமமும் அவர் கொடுக்கறது இல்லை என்னுடைய எந்த திங்கிங்க அவர் தடை போடுறது கிடையாது அவர் இருக்கிறதுனால பண்ணுறோம் ரஜினி சாரு நானா, நான் கவிதா எந்திரிச்சு நல்லா சத்தமா கேளுங்க பேசுங்க சரி படம் போடணும் இதோட கடைசியா வச்சுக்கலாமா கொஸ்டின் சார் நீங்க வந்து ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் கதை சொல்ல போறதா ஒரு தகவல் இருந்துச்சு அவங்கள வச்சு படம் பண்ண போறத பத்தி கூட கருத்து நான் இப்ப வரக்கூடிய யங் டைரக்டர்ஸ் பார்க்கும் போது என்ன தோணுது உங்களுக்கு அந்த அது யார் சொன்னது நான் உங்கள்கிட்ட இருக்க அதை சொல்ல போகிறேன்னு ரஜினி சாரே சொன்னாரா தேவாவே சொன்னாரா இல்லை அப்படி கதை என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நானும் போய் சொல்லுவேன் அதை பற்றி ஒன்றும் இல்லை அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் என்கிட்ட இல்லை புதுசாக வந்தவங்க நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க அற்புதமாக போயிட்டுருக்கு தேங்க்யூ என்ன படங்கோட ஜி படம் ரீரிலீஸ் பண்ணுவீங்கன்னு கேக்குற அது யார் கேக்குறது அது உங்களுக்கு பிடிச்ச படமா நாளைக்குதான் அட்டகாசம் அத பாருங்க